அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ எல்லாமே mal mal cotton saree. இதில் வந்து நிறைய கலர் இருக்குது, அதே மாதிரி நிறைய டிசைன் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து அஞ்சுலேருந்து ஆறு நாளில் சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் அதை வந்து ஒரு ஓப்பன் வீடியோ நீங்கள் எடுத்துக்கணும். பேக்கேஜ் வந்து ஓப்பன் பண்ணி வீடியோ எடுத்துட்டு அதே மாதிரி சாரியை ஃபுல்லாக செக் பண்ணுற வீடியோ நீங்கள் எடுத்துக்கணும். ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நாம் கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி கலர் டிசைன் இந்த ரெண்டையும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஆர்டர் போடுங்க. கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதனால நீங்கள் வந்து கலரையும் டிசைனையும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நிறைய டிசைன் இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கோம், சாரியை பற்றின டீட்டெயில்ஸு. அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு உங்களுக்கு வேணுங்கிற சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இது வந்து நீங்கள் ஸ்டார்ச் போடணும் அவசியமே கிடையாது. நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அயன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லா ஏஜ் பீப்புளும் கட்டிக்க முடியும். வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு சாரீ. ஏன்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மிங்கிறதுனால அவங்க வீக் டேஸில் வேலைக்கு போயிட்டு வீக்கெண்டில் வீட்டில் இருக்கப்போ ஈஸியாக வாஷ் பண்ணி இதை வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அவங்களுக்கு இது ரொம்பவே சூட் ஆகும். அது போக இதோட விலை கம்மியாக இருக்கிறதுனால அவங்க இதே மாதிரி சாரீ நிறைய வாங்கி வச்சுட்டு வெரைட்டியாக நான் கட்டிட்டு போக முடியும். அதிக செலவு பண்ணி சாரீ வாங்குறத விட இந்த மாதிரி கம்மியான சாரீ, அதுவும் ஒரு காட்டன் சாரீ, உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு சாரீ வாங்குறது, மெயின்டெனன்ஸு ஃப்ரீயாக உள்ள சாரீ வாங்குறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால வேலைக்கு போகிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான சாரியாக இருக்கும். இது வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் கட்டிக்கிற மாதிரியான சாரீ தான். ஏன்னா அவங்களும் காலேஜுக்கு போகும்போது சாரீ கட்டிட்டு போகிறாங்கன்னா இந்த மாதிரி சாரீ வாங்கி கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கும் கிராண்டாக இருக்கும், அதே மாதிரி அழகாகவும் இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் ஃபீல் ஆகும். சம்மர் வந்து மட்டும்தான் இது கட்ட முடியுமானா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் இதை எப்போ வேணாலும் கட்டிக்கலாம். இது எல்லாருக்குமே ரொம்ப ஏஜ் ஆனவங்களுக்கு கூட இது நல்லா இருக்கும் கட்டிக்கிறதுக்கு. இதில் வந்து எந்த மிக்சிங்கும் கிடையாது அப்படிங்கிறதுனால, பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் கொடுக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வந்து சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா வித் ப்ளவுஸில் தான் வருது. ப்ளவுஸ் பக்கத்துலேயே இருக்குது. இந்த மாதிரி தான் ப்ளவுஸ் இருக்கும். ஒவ்வொரு சாரிக்கும் அதுக்கான ப்ளவுஸை பக்கத்துலேயே கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி தான் அதோட ப்ளவுஸ் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு சாரியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.